ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு vlog வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்து நாங்கள் மூணார் போயிருந்தோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog-ஐ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் ஈரோடில் இருக்கிறதுனால ஃபஸ்ட் டே வந்து ஏர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கே இரவிக்குளம் ஃபால்ஸு ரீச் ஆ ரீச் ஆகும்போது ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். இங்கேருந்து நாங்கள் எதுவுமே டிஃபன் எதுவும் சாப்பிடாததுனால வழியில் ஒரு மூணாறுலேயே ஒரு ஹோட்டல் இருந்தது. ஒரு சின்ன ஹோட்டல் தான். அங்கே வந்து நமக்கு பிடிச்ச அப்பம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச வாட்டி சரி ஆப்பிள் கார்டன் இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் ரொம்ப எக்ஸைட் ஆகி சரி ஆப்பிள் தோட்டம் பார்க்க போகிறோம், நம்மளும் போய் ஆப்பிள் மரத்துக்கிட்ட இருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணலான்னு போனாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை, சும்மா அங்கே வந்து பேரிக்காய், கொய்யா மரம் இந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு வேளை அது சீசன் டைம் இல்லையோ என்னமோன்னு தெரியல. ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது. அது வந்து எங்களுக்கு பேரா இல்லை ஆப்பிளான்னு தெரியல, அது க்ரீன் ஆப்பிள்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சரி இது வந்து என்ட்ரன்ஸ்க்கு வந்து ஃபீ பர் ஹெட்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸே என்னமோ வாங்குறாங்க. சரி ஓகே உள்ளே போயிட்டு நாங்களும் பார்த்தோம். அம்மாலாம் அண்ணாந்து அண்ணாந்து பார்த்தாங்க, ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு. நாங்களாம் ட்ரீமோடு போகிறோம், கொத்து கொத்தாக தொங்க போகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஆப்பிள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சது. நாங்களும் சுற்றியும் வந்தோம். ஃபுல்லாக அந்த கார்டன் ரொம்ப பெரிய கார்டன் இல்லை, சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ப்ரைவேட் கார்டன் அது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போய் பார்த்துட்டு அங்கே இருந்த ஃப்ளவர்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி இங்கே வந்தோமே, வந்ததுக்காக கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாட்டை பார்த்துட்டு அடுத்தது கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி இரவிக்குளம் ஃபால்ஸில் குளித்தோம். ஆனால் அங்கே வந்து எங்களோட கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால எங்களோட வீடியோஸ் ஷேர் பண்ண முடியல. ஆனால் ரொம்ப நல்ல சூப்பரான பிளேஸுங்க இரவிக்குளம் ஃபால்ஸ். வந்து மூணாரில் நிறைய ஃபால்ஸ் இருக்குது, பட் குளிக்க முடியாது அங்கே. ஆனால் இரவிக்குளம் ஃபால்ஸில் வந்து குளிக்கலாம், ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போய் பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. சீசன் டைமில் போங்க. நாங்கள் போனது வந்து சீசன் டைமு. இருந்தாலும் டெய்லியும் வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே அங்கே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து டூ டேஸ் மட்டும்தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஒரு பதினோரு மணிக்கு மேலே மழை வந்துருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் மழை பெய்யும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நின்றும். அந்த நச நசன்னு மழை பெய்யறதெல்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக நின்றும், வெயிலும் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் ஃபால்ஸு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆப்பிள் கார்டன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது டேம் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஆனால் நான் நினச்சேன் டேமில் சும்மா என்னத்தை பார்க்க போகிறோம், பார்க் இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் நினச்சேன். ஆனால் நெக்ஸ்ட் டே தான் வந்து அங்கே போட்டிங் இருக்குது அப்படின்ட்டு தெரியும். அங்கேயும் நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம்தான். இங்கே வந்து நாங்களும் சுற்றி சுற்றி பார்க்குறோம், என்னடா ஒன்றுமே காணோம், குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் மட்டும் தான் இருந்தது. நாங்கள் நினச்சி போனது வந்து ஆப்பிள் கூட நின்று ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இருந்தாலும் வந்து நேச்சரை லவ் பண்ணுறவங்க, அந்த இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல அருமையான பிளேஸ். அவங்க சொன்னாங்க அங்கே சிக்ஸ் டேஸ் வரைக்கும் டூரிஸ்ட்டு ஸ்பாட் இருக்குது. சிக்ஸ் டேஸ் வந்து நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து பிளேசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் டூ டேஸ்லேயே அதை ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் கார்டன் பார்த்து முடித்தோடனே சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கிளம்பணும். போகிற வழியிலெல்லாம் குட்டி குட்டி ஃபால்ஸ் இருந்தது. ஆனால் அந்த ஃபால்ஸ்லலாம் நம்மளால் குளிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. நல்லா மேலே கொட் குற்றாலம் மாதிரி மேலே கொட்டுற அளவுக்குன்னா அந்த இரவிக்குளம் ஃபால்ஸு இருந்தது. இதெல்லாம் சும்மா நம்ம பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிறைய ஃபால்ஸ் இருக்குது, ரசிக்கலாம், அவ்வளோதான். போய் குளிக்கிற அளவுக்கு அந்த அந்த பிளேஸ் வந்து சூட்டபுளாக இல்லை, அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் போகிற வழியிலேயே பார்த்துட்டு போனோம். சரி அதையும் கொஞ்சம் நேரம் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே அந்த டூ டேஸும் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு அங்கே போனோம் அப்படின்னா அவங்களா தான் பஸ் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. பஸ்ஸுன்னா பெரிய பஸ் இல்லைங்க, ஒரு வேன் மாதிரி இருக்கும் இல்லையா, அது அதுவே வந்து அவங்க நிறைய வச்சுருக்காங்க. நம்ம காரெல்லாம் வந்து அங்கே அலோட் கிடையாது. அதனால வந்து நம்ம டிக்கெட் டிக்கெட் கொஞ்சம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நம்ம புக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அவங்க பஸ்ஸு வ ஒரு பர்டிகுலர் டைமுக்கு வ கண்டினியூஸாக வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவங்க பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ போகிற வழியில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்து அந்த டிரைவர் வந்து கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. அங்கே இருக்கிற சாரல் வந்து பஸ்ஸு ஃபுல்லாக வர அளவுக்கே நிறுத்திடுவாங்க. அது ஒரு எக்ஸைட்மெண்ட், அது ஒரு ஜாலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டை ரீச் பண்ணிவிட்டு, அது வந்து டாப் ஆஃப் the hill மாதிரி தான். அங்கே பாயிண்ட்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து தான் போகணும். அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு ட்ராவல்ஸும் இல்லை. சப்போஸ் வந்து முடியாதவங்களுக்கு அந்த ஒரு குட்டியாக ஒரு வண்டி இருக்குது, அதில் புக் பண்ணி போகலாம். அது வந்து ஒரு வண்டி எடுத்தோம்னா பர் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி வரும். அதுலேயே கூட்டிகிட்டு போய் பார்க்க வைக்கிறாங்க. அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் கூப்பிட்டு வந்து விட்டுறாங்க. அதுக்கு இந்த இடத்துல தான் அந்த டிரைவர் அண்ணா வந்து கரெக்டாக இங்கே நிறுத்திட்டாங்க. இந்த ஜன்னலெல்லாம் ஓப்பனில் இருக்கனால ஃபுல்லாக வந்தது, சாரல் வந்தது. பசங்கள்லாம் ரொம்ப கத்திக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து மேலே அந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. பார்க்னா ரொம்பலாம் ஒன்றுமே இல்லைங்க. அங்கே போய் அந்த கிளைமேட்டும் அந்த ஃபாக் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். மழை வந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு தான் நாங்கள் டேமுக்கு வந்தோம். அங்கே ஈவினிங் ஆனதுனால சரி ஓகே நெக்ஸ்ட் டே வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி அன்றைக்கி ரூமுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே தான் திரும்ப வந்து நாங்கள் போட்டிங்கு இதெல்லாம் போனோம். அந்த டேமும் ரொம்ப நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக அது கேரளாக்குள்ளே இல்லைங்களா, ரொம்பவே நல்லா நீட்டாக அந்த கேரளாக்காரங்கன்னா கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே க்ரீனிஷாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து ஒரு டூரிஸ்ட் ஒரு ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். சும்மா வந்து அங்கே ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்கிற மாதிரி. இங்கே வந்து அது பக்கத்துலேயே தான் வந்து போட்டிங், அது போட்டிங்க்கு போகிறதுக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம தனி போட் எடுக்கிறோம் அல்லது வந்து பெடலிங் போட் எடுக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸ் இருக்கும். இது வந்து நாங்கள் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடோ என்னமோ ஒரு சிங்கிள் போட்டு, மோட்டார் போட்டு தான். இதில் வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க நம்ம தௌசண்ட் சம்திங் பே பண்ணோம்னா. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் வந்து இன்னும் உங்களுக்கு இன்டீரியராக வேணும்னா டூ ஹண்ட்ரட் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வந்து உங்களை சுற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்பார். நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம ரிட்டன் வந்து வந்துடலாம். ஆனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. அவங்க வந்து மழை வந்துச்சு அப்படின்னா போட்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுவும் நம்ம கரெக்டாக போகணும். புக் பண்ணிட்டோம் அப்படின்னா மழை வந்துருச்சுன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த மழை விட்டதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, இல்லை ஸ்டார்ட் பண்ண முடியலன்னா அந்த அமௌண்ட் வந்து ஒன் வீக்குக்கு அப்புறம் தான் க்ரெடிட் ஆகுமாமா. அதுக்கப்புறம் வந்து போட்டிங்லாம் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட், இதுவும் ப்ரைவேட் கார்டன் தான் சொன்னாங்க. ஃப்ளார் கார்டனுக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய வெரைட்டிஸான எப்பயும் ஊட்டியில் இந்த மாதிரிலாம் பார்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நிறைய வெரைட்டிஸில் வந்து ஃப்ளார்ஸ் இருந்தது. ஒவ்வொரு ஒவ்வொரு பூவுமே நம்ம பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ இது வந்து இந்த பிளான்ட் மேலே இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டான ஒரு ஏரியா. கண்டிப்பாக போனோம்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம், நான் அப்பா அம்மா எல்லாமே. நாங்கள் மோஸ்ட்லி எங்கேயும் போனதில்லை. ஆனால் இது போ இந்த இந்த வருஷம் பசங்கள்லாம் பெருசான வாட்டி போயிருந்தப்போ ரொம்பவே என்ஜாய் பண்ண முடிஞ்சுது எங்களால். அவங்களும் ரொம்ப அது பாருங்கம்மா இது பாருங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே சும்மா ஃபோ ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியலாம். மேக்ஸிமம் அங்கே போனால் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரலாம். ஃபுல்லாகவே அந்த ஒரு மாதிரி ப ஒரு மாதிரி பசுமையாக எங்கே பார்த்தாலுமே அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் இந்த இதில் ஒரு ஃபோட்டோ ஸ்பாட் மாதிரியே வச்சுருக்காங்க. அப்போ வந்து என் பையன் வந்து போய் உட்காந்து எடுத்துகிட்டு, அம்மா நீங்கள் அப்பா நீங்கள் எடுக்கவே இல்லையே, நீங்கள் வாங்க நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட நீங்கள் ஏன் நிற்கவே மா அவர் வந்து அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. நாங்கள் தான் நாங்கள் மூணு பேரும் தான் போய் போய் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருப்போம். அப்புறம் வந்து அவன் சொன்னான், அப்பா நான் உங்களை எடுப்பேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த பிளேஸை பார்த்துட்டு அங்கே இருந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்ததெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான். அன்னைக்கு இது செகண்ட் டே இது செகண்ட் டே இங்கே பார்த்து முடித்தோன்னே நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஆனால் கண்டிப்பாக டூ டேஸ் பத்தாதுங்க. மூணார் வந்து பார்க்கணும் அப்படின்னா க அவங்க சொன்ன மாதிரி சிக்ஸ் டேஸே ஆகும். ஒரு ஒரு ஸ்பாட்டையும் பொறுமையாக பார்க்கணும், அப்படி ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா சிக்ஸ் டேஸ் கண்டிப்பாக தேவை தான். இதில் நாங்கள் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். யானை சவாரி, அதுக்கப்புறம் வந்து பொட்டானிக்கல் கார்டன் இருந்தது. அது வந்து நைட்டெல்லாம் லைட் லைட்ஸ் எல்லாம் நிறைய போட்டு அது ஒரு பார்க்க வேண்டிய இடம், நாங்கள் அது பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து ஹார்ஸ் ரைடிங் அது எப்பயும் போல் அது கூட ஓகே தான். ஆனால் அந்த பொட்டானிக்கல் கார்டன் பார்த்துருக்கலாம். அவ்வளோதாங்க, இதோட இந்த விலாக் முடியுது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இருக்கிற ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பிக்சராக எடுத்ததெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு தோணும். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பார்த்து ரசித்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
அடுத்த வீடியோவில் உங்களை உங்கள் கூட நான் பேசுகிறேன். பை.